என்ன லட்சுமி, எங்க போயிட்டு வர?
என்னக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நம்ம அரசாங்கம் 6 மாச குழந்தையில இருந்து 5 வயசு குழந்தை வரைக்கும் வைட்டமின் ஏ டானிக்கும் ORS பவுடரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னம்மா சொல்ற? இத பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதே.
என்னக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இந்த வைட்டமின் ஏ மருந்து குழந்தைங்களோட உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, புத்தி கூர்மைக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த ORS கரைசல் குழந்தைங்களுக்கு வந்து அந்த வயித்தால போற பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, அதை தடுக்கிறதுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியா? என்னம்மா சொல்ற? இத பத்தி எனக்கு எதுவுமே தெரியலையே.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த சத்து டானிக் குடுக்கற அந்த முகாம் வந்து இந்த மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இந்த ORS கரைசல் குடுக்கற முகாம் அடுத்த மாசம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. உங்களுக்கு எப்ப சௌரியமா இருக்குமோ அப்ப போய் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா, இது எல்லாம் எங்க குடுக்கறாங்க?
நம்ம அங்கன்வாடி, அந்த பேபி ஸ்கூலு, அரசு சுகாதார நிலையம் இங்கதான் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த இடம் பக்கம் இருக்கோ அங்க போய் வாங்கிட்டு வந்துருங்க.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் தோட்டத்துல நாளைக்கு வேலை இருக்கு. அதனால இன்னைக்கே எங்க பையனை கூட்டிட்டு போய் நான் பேபி ஸ்கூல்ல போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
சரிக்கா, சரி, போயிட்டு வாங்க.
குழந்தைகளின் நலன் கருதி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெளியிட்ட செய்தி குறிப்பினை தெரிவிப்பது உங்கள் மருதம் நெல்லி சமுதாய வானொலி 89.6.